அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெரிகோசஸ். இதோட அறிகுறி அப்படி என்னென்னு பார்த்துக்கிட்டா வலி, வீக்கம், தோல் மாற்றம், சோர்வு, தெரியும் நரம்புகள், இந்த மாதிரி தான். ஸோ நம்மளுக்கு வலி நீண்ட நேரம் நின்றாலும் நம்மளுக்கு வலி ஏற்படும். குறிப்பாக வந்து இந்த தசைப்பிடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள், கால் வீக்கம், கணுக்கால் பாதங்கள் கிட்ட வீக்கம் ஏற்படுறது, நிறமாற்றம், அரிக்கும் தன்மை, கனமான சோர்வு கால்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தோலில் மேற்பரப்பில் வந்து நீண்டு செல்லக்கூடிய பெரிதான அதாவது பெரிதாக தெரியப்படுற அந்த நரம்புகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெரிகோஸோட அறிகுறின்னு நம்ம சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வெரிகோஸால் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட வெரிகோஸ் மருந்து வந்து தயாராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி தயாரிக்கப்பட்டது. ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.